உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜான்சி நகரின் ரயில்வே மருத்துவமனையில் ஒரு அதிர்ச்சியூட்டும் மற்றும் திகிலூட்டும் சம்பவம் காணப்பட்டது. ஜான்சி நகரில் உள்ள மண்டல ரயில்வே மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. இதில் திடீரென மருத்துவமனை கட்டிடத்திற்குள் புகுந்த இரண்டு குதிரைகள் நோயாளிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்களுக்கு மத்தியில் பெரும் சலசலப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தின. மருத்துவமனை கட்டடத்தின் வராந்தாக்களில் குதிரைகள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதை நோயாளியின் அட்டெண்டர் ஒருவர் வீடியோவில் பதிவு செய்து இணையத்தில் பதிவேற்ற அது வைரலாகியுள்ளது. குதிரைகள் மருத்துவமனை வராந்தாக்களில் சுதந்திரமாக நடப்பதை வீடியோவில் காண முடிகிறது. அவற்றை விரட்ட யாரும் முன்வரவில்லை. அதற்கு பதிலாக குதிரைகள் வார்டுக்குள் நுழைந்து விடாதபடி கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டனரே தவிர ஒருவரும் அவற்றை வெளியில் விரட்ட முயற்சிக்கவில்லை. மருத்துவமனைக்குள் விலங்குகள் நுழைந்து சுதந்திரமாக திரியும் அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருப்பதை பலரும் விமர்சித்து வருகின்றனர்.